கூச்ச சுபாவம் ஏன் ஏற்படுதுன்னா, நம்முடைய திறமைகளை நம்ம வெளிப்படுத்தாமல் அடக்கி வைக்கிறோம்ல, அடக்கி வைக்க வைக்க அது கூச்ச சுபாவமாக மாறிடும். நம்ம திறமைகளை நம்ம மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்தணும். இயல்பான திறமைகளை வெளிப்படுத்தினாலே போதும். அதாவது பா ஆடல், பாடல், ஓவியம் வரைவது, இதெல்லாம் இயல்பான திறமைகள், எல்லாருக்கும் இருக்கிற இயற்கையான. இது வந்து யாரும் தனிநபர் விருப்பம் கிடையாது. எனக்கு ஓவியம் பிடிக்காது, ஆடல் பிடிக்காது, பாடல் பிடிக்காது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது எல்லாருக்குமே உள்ள ஒரு சாப்பாடு மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. கலைகள், விளையாட்டு, எனக்கு விளையாட பிடிக்காதுன்னு யாருமே சொன்னால் கூட அதில் உண்மை கிடையாது. இது வந்து பொதுவான விருப்பங்கள். இந்த மாதிரி பொதுவான விருப்பங்கள் இருக்குல்ல, விளையாட்டு, கலைகள், இதெல்லாம் வந்து பொதுவான விருப்பம். இந்த பொதுவான விருப்பங்களை வந்து நீங்கள் வெளி பொதுவான திறமைகள், இது இயற்கையான திறமைகள். இந்த திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கூச்ச சுபாவமாக மாறிடும், கூச்ச சுபாவமாக மாறிவிடும். அதனால் இதை அந்த திறமைகளை நீங்கள் வந்து உங்கள் நண்பர்கள்ட்டையோ யார்கிட்டையோ நீங்கள் இதை வெளிப்படுத்த பழகணும். வெளிப்படுத்த பழகும்போது தான் அந்த கூச்சத்துலேருந்து தயக்கத்துலேருந்து நீங்கள் விடுபட முடியும். இப்போ நண்பர்கள்ட்டையோ அல்லது யார்கிட்டையோ அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ஸ்டேஜில் கூட இதை வெளிப்படுத்தலாம். அப்போது இன்னும் கூச்சங்கிறது ஒரு நிறைய நம்ம ஸ்டேஜில் வெளிப்படுத்துறது தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் மற்றவங்ககிட்ட சும்மா உங்கள் நண்பர்கள்ட்ட அப்படிலாம் இல்லாமல் ஒரு மேடை, அது எந்த மாதிரியான மேடையாக இருக்க கூட இருக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் கூட போடலாம், அல்லது யூடியூப்பில் கூட போடலாம். இப்படி மேடை என்பது உண்மையிலே அது அதுதான் மேடை. பந்தக்கால்லாம் நட்டு அதில் ஒரு மேடை இருக்குல்ல, அதுதான் மேடை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏதாவது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான உங்கள் திறமைகள் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற கூச்சம் வந்து அது உங்களை விட்டு வெளியே போயிடும். இல்லைன்னா அது உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூச்ச சுபாவம் உங்கள் உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி சேரும்போது என்ன ஆகுனாக்கா, அது கூச்சம் அதிகரிக்கும் போது நம்ம வந்து உடல் ஒழுங்காக வேலை செய்யாது. இப்போ ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒருத்தர் கூச்சப்படுறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த கால்கள் அசையாது, கைகள் அசையாது, அவர் டான்ஸ் ஆட மாட்டார். அப்போ அந்த டான்ஸ் ஆடுற ஆடும்போது என்ன ஆகுது? ஆடணும், அது அந்த திறமையை வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுது? கால்கள்லாம் சுதந்திரம் அடையுது, உடல் சுதந்திரம் அடையுது, உடல் சுதந்திரமாக அசைகின்றது, கைகள் ஆடுகின்றது, கால்கள் ஆடுகின்றது. இந்த மாதிரி அப்போ கூச்ச சுபாவங்கிறது வந்து நம்ம அதை வளர்த்துக்கிட்டே போனால் நம்ம கைகள், நம்ம டான்ஸ் ஆடுறது கூச்சப்பட்டால் என்ன ஆகும்? நம்ம கைகள் எல்லாம் ஒடுங்கிக்கிட்டே போகும், அசையாது. அப்போது அது உடம்புல வந்து நோயாக மாறலாம், அல்லது வேறு மாதிரியான பிரச்சனைகள் அதனால் ஏற்படும். அதனால் வந்து நம்ம திறமைகள், இயல்பான திறமைகள், பாடல் திறமை, ஆடல் திறமை, வரைகிறது, கவிதை எழுதுவது, கதை சொல்வது, இப்படி இந்த மாதிரி இயல்பான திறமைகளை வெளிப்படுத்தும் போது நமது உடல் என்பது கூச்ச சுபாவ உடலில் ஏக தேங்கியிருக்கிற அந்த கூச்ச சுபாவம் என்கிற கழிவுகள் வெளியே போயிடும். வெளியே போய் உடல் சுதந்திரமாக இயங்கும், சுதந்திரமாக அசையும்.
அதனால் கூச்ச சுபாவங்கிறது இப்போ மேடையில் போய் பாடினா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். கூச்சமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? உள்ளே இருக்கிற கூச்சம் வெளியில் வருதுன்னு அர்த்தம். உள்ளே இருக்கிற அந்த கூச்சம் என்கிற ஒரு தடைகள் நம்மை நம்மிடம் வந்து அது வெளியே போகிறது என்று அர்த்தம். அதனால் வந்து அது நம்ம கூச்சமாக இருக்குது அல்லது பதட்டமாக இருக்குது, தயக்கமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற தயக்கம், பதட்டம் அல்லது கூச்சம் இதெல்லாம் வெளியில் போகுதுன்னு அர்த்தம். அதனால் தொடர்ந்து நமது திறமைகளை எளிய முறையில் மேடையில் வெளிப்படுத்தும் போது, மேடைகளில் வெளிப்படுத்தும் போது கூச்ச சுபாவத்திலிருந்து விடுபட்டு விடலாம். நம்ம வந்து மேடைகளை பார்த்து நம்ம பயந்தோம் இல்லை பின்வாங்கினோம், தயங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூச்ச சுபாவம் நமக்குள்ளே இருக்கும். கூச்சம் என்கிற அந்த தடை அது நமது உடலிலேயே தேங்கியே இருக்கும். அது நமது உடலை சுதந்திரமாக சுதந்திரமாக இயங்க விடாது. கண் கண்கள் சுதந்திரமாக அசைய விடாது. வாய் வந்து சுதந்திரமாக பேச விடாது. கூச்ச சுபாவங்கிறது அதுதான். கூச்ச சுபாவங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, நமது கண்களை சுதந்திரமாக பார்க்க விடாது, நமது வாயை சுதந்திரமாக பேச விடாது, நமது உடலை சுதந்திரமாக இயங்க விடாது. அதனால் கூச்சத்திலேருந்து நம்ம விடுபடணும். அப்போ தான் சுதந்திரமாக நமது திறமைகளை வெளிப்படுத்தணும். இப்போ ஒருத்தர் டான்ஸ் ஆடுற கூச்சப்பட்டார்னா அவர் கைகள் அசையாது, சுதந்திரமாக அசையாது, கால்கள் சுதந்திரமாக ஆடாது, உடம்பு அசையாது. அது மாதிரி தான் ஒரு விளையாடுறதுக்கு நம்ம கூச்சப்பட்டோம்னா அப்போ விளையாட்டு சார்ந்த அசைவுகள் நமது உடலில் இருக்காது. அது வந்து க உடலை வந்து கட்டி போடுற மாதிரி, அடக்கி வைக்கிற மாதிரி ஆன ஒரு விஷயந்தான் அது. அதனால் நம்ம வந்து விளையாடணும், ஆடணும், பாடணும். இதன் மூலம் என்னென்னா அந்த உடம்பு சுதந்திரமாக அது இயங்குகிறது. இயங்குவதற்கு இயங்குவதற்கான வேலைகளை அது செய்து. நல்ல கூச்சங்கிறது நமது உடலை ஒடுக்குகிற வேலை, அடக்குகிற வேலை. நல்லா கூச்சத்தை வெளியேற்றணும். கூச்சம் என்பது ஒரு கழிவு. தினம் தினம் நம்ம டான்ஸ் ஆடணும், தினம் தினம் பாட்டு பாடணும், கதை சொல்லணும், சிரிக்கணும், ஆடல் பாடல் அப்படின்னு நமது உடலை சுதந்திரமாக இயங்குவதற்கு நாம் அனுமதிக்குவோம். அதற்கான வழி தான் இந்த கலைகள், விளையாட்டு இதெல்லாம். அது தினம் தினம் அந்த அசைவுகள் உடம்புக்கு தேவையாக இருக்குது. அந்த கூச்சம், அப்போ தான் அந்த கூச்சம் என்கிற அந்த கழிவு நமது உடலில் தேங்காமல் வெளியே போகும். ஸோ உடல் சுதந்திரமாக இயங்குவதற்கு இந்த கூச்சம் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதை வெளிப்படுத்துவதற்கு, வெளியேற்றுவதற்கு தான் இந்த இயற்கையான திறமைகள். எல்லாருக்கும் பேசுகிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இல்லை, நடக்கிறதுக்கோ ஓடுறதுக்கோ கூட பிரச்சனை இல்லை. நடக்கிறதுக்கு கூட கூச்சப்படுவாங்க சிலர், ஓடுறதுக்கு கண்டிப்பாக கூச்சப்படுவாங்க. எல்லோரும் ஓட மாட்டாங்க. நடக்க கூட செஞ்சுருவாங்க. நடப்பதற்கும் கூச்சப்படுறவங்க இருக்காங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா காரில் போவாங்க.
அது மாதிரி ஆனால் டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லோரும் கூச்சப்படுவாங்க, பாட்டு பாடுறதுக்கு கூச்சப்படுவாங்க, விளையாடுறதுக்கு கூட கூச்சப்படுவாங்க. ஒரு வயசாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் விளையாட மாட்டாங்க, வேகமாக ஓட மாட்டாங்க. அது மாதிரி உடற்பயிற்சி செய்கிறதுக்கு கூட கூச்சப்படுவாங்க. ஒரு மேம்பட்ட விஷயங்களை செய்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. மேம்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ஆடல் பாடல்லாம் ஒரு மேம்பட்ட விஷயம். அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி இருந்தால் தான் நம்ம டான்ஸ் ஆட முடியும், பாடல் பாட முடியும், கதை சொல்ல முடியும், ஓவியம் வரைய முடியும், கவிதை எழுத முடியும், விளையாட முடியும், உடற்பயிற்சி செய்ய முடியும், நடைப்பயிற்சி செய்ய முடியும். ஆக நல்ல உணவுகளை சாப்பிடணுன்னா நமக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியை வந்து நம்ம வளர்த்துக்கணும். இதெல்லாம் செய்யலைன்னா, ஆடல் பாடல் உடற்பயிற்சி விளையாட்டு இதெல்லாம் செய்யலைன்னா நம்ம தகுதி நம்ம தகுதியை நாம் குறைத்து கொள்கிறோம். அப்போ தான் கூச்சங்கிறது வந்துடும். அந்த இடத்துல கூச்சம் என்பது வந்துவிடும். அதனால் வந்து கூச்சத்தை நம்ம வந்து வளர விடக்கூடாது. அது நம்மளை அடக்கிவிடும், ஒடுக்கிவிடும், முடக்கிவிடும். அதனால் நமக்குள்ளே இருக்கிற கூச்சம் என்கிற அந்த கழிவை தினமும் நாம் வெளியேற்ற வேண்டும். அதற்காக நாம் ஆட வேண்டும், பாட வேண்டும், ஓட வேண்டும், விளையாட வேண்டும். கடை நம்மளால் கடைசி வரைக்கும், சாகிற வரைக்கும் நம்மளால் நடக்க முடிகிற, எழுந்து உட்கார முடிகிற அளவுக்கு இருக்கும்போது இருக்கும்போது நம்ம வந்து ஆடல் பாடல் விளையாட்டு எல்லாத்துக்கும் நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் வந்து உடல் ஆரோக்கியமாகவும் சுதந்திரமாகவும் அசைய வேண்டும். முது முதுமையிலும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா கூச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அவங்கள தான் மற்றவங்களுக்கு பிடிக்கும். கூச்சமே இல்லாமல் இருக்கிறவங்கள தான், கூச்சமே இல்லாமல் ஆடுகிறவர்கள், பாடுகிறவர்கள், விளையாடுகிறவர்கள், அவர்கள் குழந்தைகளாகத்தான், குழந்தை மனது அவர்களிடம் இருக்கிறது என்று பொருள். குழந்தை மனதுடன் இருப்பவர்களுக்குத்தான் அந்த அந்த திறன் வந்து வாய்க்கும். அதனால் கூச்சத்தை, அந்த கூச்சம் என்பது ஒரு கழிவு. அந்த கழிவை தினம் தினம் நாம் வெளியேற்ற வேண்டும். அதை உள்ளே தேங்க விடக்கூடாது. அது நமது உடலை முடக்கிவிடும், அடக்கிவிடும், ஒடுக்கிவிடும், நோய்களை வரவழைத்து விடும். அதனால் கூச்சம் என்கிற கழிவை வெளியேற்றணும்னா தினமும் டான்ஸ் ஆடணும், பாடணும், ஆடணும், கதை சொல்லணும், ஓடணும், நடக்கணும், குனியணும், நிமிரணும், உடற்பயிற்சி செய்யணும், விளையாடணும். இப்படி நிறைய இது எல்லாமே கூச்சத்தை போக்குவதற்கான ஒரு வழி. இன்றைக்கி உலகம் முழுக்க நிறைய பேர் டான்ஸ் ஆடலை, டான்ஸ் ஆடுறது கிடையாது. டான்ஸ் ஆடாத அத்தனை பேரும் கூச்ச சுபாவிகள். டான்ஸ் ஆடுறதுக்காக கூச்சப்படுறாங்க, தயக்கப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். விளையாடாத அத்தனை பேரும் தினமும் ஒரு மணி நேரம் விளையாடணும். அப்படி விளையாடாத அத்தனை பேரும் கூச்ச சுபாவிகள் தான். விளையாடுவதற்கு கூச்சப்படுகிறார்கள், ஆர்வம் அவர்களிடம் இல்லை. அதனால் வந்து இந்த கூச்சம்ங்கிறது ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை நம்ம வந்து வளரவே விடக்கூடாது.